மேனேஜர் குமார், இந்த கருடன் படத்தோட ப்ரொடியூசர். நான் அவருக்கும் நன்றி சொல்லணும். ஒரு 14 வருஷமாக அவர் தான் எனக்கு மேனேஜராக இருக்கார். அந்த ஒரு விஷயத்தை என்னை அவர் கரெக்டாக என்னை கூட்டிகிட்டு வந்தாருன்னு நான் நினைக்கிறேன். நான் பெருமைப்பட்டுக்கிறேன் அவர் நினச்சி. இல்லை, நிறைய வாய்ப்புகள் வர்ற வட்டமெல்லாம் நிறைய வாய்ப்புகள் நிறையா வரும். ஆனால் ஒரு 6, 7, 8, 9 இந்த படத்தை கொடுத்துடலாம், அப்புறம் ஒரு 3 நாள் அந்த படத்தை கொடுத்துடலாம், ஒரு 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 10 நாள் கேப் இருக்குது, அதை அந்த படத்தை கொடுத்துடலாம் அப்படின்னு கொடுக்கக்கூடிய சூழல் நிறையா படங்கள் வந்துக்கிட்டே இருந்துச்சு.
ஓகே.
படம் பண்ண முடியாது, அவ்வளோ டேட் அதிகமாக இருக்குது, பிரித்து பிரித்து கொடுத்துலான்ட்டு. ஆனால் அந்த மாதிரி நாங்கள் பண்ணவே இல்லை. அது எனக்கு அப்படி அவர் அமைச்சு கொடுக்கவே இல்லை.
ஓகே.
இல்லைண்ணே வேண்டாம், ஒரு ஒரு படமாக பண்ணிட்டு போ. காமெடியனாக இருக்கையிலே பார்த்தீங்கன்னா நீங்கள் நான் கமிட்டான படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 50 நாள் படம்னா எனக்கு ஒரு 40 நாள் டேட் இருக்கும், ஒரு 35 நாள் இருக்கும்.
ஆமா, ஃபுல்லா நீங்க டிராவல் பண்ணுவீங்க இல்லையா? ஆமா.
அப்படி தான் எனக்கு எல்லாமே அமைஞ்சிருக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கே ஒரு 7, 8, 9, 10 படத்துக்குள்ளே தான் நான் இருந்திருக்கேன். அது என்னை நிறையா போய் என்னை கசகசன்னு என்னை பண்ணவே விடலை. ஒருவேளை மேபி நான் அப்படி எல்லா படமும் பண்ணி காமெடினா கூட நிறையா படம் பண்ணியிருக்கலாம். ஆனால் கதை நான் அந்த மாதிரி காமெடியில் இன்னொரு ஹீரோவாக நான் நிறையா படம் பண்ணியிருந்தேன்டா இன்றைக்கி நான் வெற்றிமாறனுக்கு நான் ஃப்ரெஷ்ஷாக தெரிஞ்சிருப்பேன் இல்லை எனக்கு தெரியலை.
தெரியல.
மற்ற மாதிரி ஓகே சூரியன் நிறையா படம் பண்ணிட்டா அப்புறம் ஃப்ரெஷ்ஷாக தோணி இருக்காது.
கண்டிப்பா.
ஆமாம், அதனால நான் அதை பண்ணாமல் இருந்ததுனால வெற்றிமாறனுக்கு ரைட்டு சூரிய வச்சு ஒரு தெரியல எனக்கு ஒரு இல்லை அப்படி நான் நினைக்கிறேன். அப்படி ரைட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்காப்புல கதை நான் என்ன அப்படிலாம் அப்படின்னு நினச்சி கூட இது பண்ணியிருக்கலாம்.
ஓகே, ஓகே.
அது ஒன்று தான் நான் பண்ணக்கூடாதுன்னு இருந்தேன். இன்னொன்று அப்படி நம்ம கதை நாயகன் ஒருவேளை நமக்கு அப்படி அமைஞ்சால் கேரக்டர் தான் கதை நாயனோட நான் மைண்டோட வைக்கிறேன். ஒரு நல்ல கேரக்டர் பண்ணணும், எனக்கு இந்த நாயர் சார் மாதிரி ரொம்ப சீரியஸான கேரக்டர் பண்ணணும், இது எனக்கு எப்போயுமே தோணும். சில ட்ராமாலாம் போய் நான் நடிச்சு கேட்டிருக்கேன், அந்த மாதிரி சீரியஸ் கேரக்டருக்கு என்ன கொடுக்குன்னு. அது எனக்கு காமெடி பண்ணையில எனக்கு அந்த கேரக்டர் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப யாராவது ஒரு சில விஷயத்தை ஒரு நல்ல எமோஷனாக கதை சொன்னாங்கன்னா அந்த சீன் சொல்லி முடியக்குள்ளே என்னால் அழுக வந்துடும். அந்த பக்கம் திரும்பவே இங்கிட்டு திரும்பவே சமாளிப்பேன் நான். எனக்கு விஷுவலை நான் நிறையா பார்த்துருக்கேன். ஒருத்தங்க வந்து நின்று என் முன்னாடி நின்னாங்கன்னா அவங்க ஏதோ ஒரு பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா என்ன அறியாமல் நான் ஸ்கேன் பண்ணிடுவேன் அவங்கள. அது சில தப்பாக கூட இல்லை, டே நான் நல்லா தான் இருக்கேன், நீ ஏன்டா என்னை இப்படி நினச்சிடணும்னு இருக்கலாம். ஏன்னா ஐயோ இவங்க இந்த சூழலில் இருக்காங்களோ, இதாக இருக்கலாமா, அவங்க ஏதாவது நம்ம பண்ணலாமா, கேட்டால் தப்பாயிடுமா, நீ யாரா என்ன இப்போல்லாம் நானாக நிறையா விஷயங்களை பார்த்து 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 எனக்கு அதனால எனக்கு இந்த சீரியஸ் கேட்ட எமோஷன் ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
அப்படி ஒன்று நம்ம பண்ணணும்னு ஆசைப்பட்டிருந்தேன். ஆனால் இந்த மாதிரி காமெடியாகவே திருப்பி இன்னொரு ஹீரோவாக போய் பண்ணணும்னு எனக்கு அது விருப்பமே இல்லை. இது ரெண்டும் தான் நான் இருந்தேன் கரெக்டாக நான் நினச்சிருந்துச்சு. ஆனால் வெற்றிமாறன்கிட்ட வந்து அந்த கதை நாயகன் ஆகி இன்றைக்கி இப்படி வந்து நான் இப்படி எதிர்பார்க்கவே இல்லை.
வெற்றிமாறன் சார் வந்து ஒரு இடத்துல சொல்லியிருப்பாரு, சூரி ஏன் சார் நீங்க நாங்கெல்லாம் அப்படி யோசிச்சதே இல்லையே சார் சூரி சார் இந்த மாதிரி ஒரு கேரக்டர்ல. உண்மையாவே நாங்க வந்து அந்த ஒரு இடத்துல உங்களை வச்சே பார்க்கல. உங்களோட ஷேட்ல அப்படி இருக்கும்னு எங்களுக்கு தெரியவே இல்லை அவர் காமிக்கிற வரைக்கும். ஆனா அந்த நம்பிக்கை எப்படி சார் வச்சீங்க அப்படின்னு கேட்டப்போ அவர் சொல்லியிருப்பாரு, சூரி கிட்ட ஒரு இன்னசென்ஸ் இருக்கு, அவர் ரொம்ப ஒரு யதார்த்தமான ஒரு மனிதரா இருக்கிறார் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அது நானுமே